கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர அவ வந்தா தேடியே.
கட்சி சேர பாடல் மூலம் பிரபலமான சாய் அபயங்கர் அவதார் திரைப்படத்தின் மூன்றாம் பாகத்திற்கு இசையமைத்துள்ளதாக ஒரு தகவல் சமூக ஊடகங்களில் பகிரப்படுகின்றது. எனவே இது தொடர்பான உண்மையை அறிய ஃபேக்ட் கிரஸண்டோ நாம் ஆய்வொன்றை மேற்கொண்டோம். ஆகவே இது குறித்து அவதாரின் உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்தில் ஏதேனும் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளனவா என நாம் ஆராய்ந்தோம். இதன்போது அவதார் திரைப்படத்தின் மூன்றாம் பாகத்தின் ட்ரெய்லர் வெளியீடு தொடர்பில் அறிவித்து கடந்த ஜூலை மாதம் 22ஆம் திகதி மேற்குறிப்பிட்ட சமூக ஊடகப் பதிவில் காணப்பட்ட போஸ்டரானது பதிவிடப்பட்டிருந்தது. எனினும் அதில் இந்த படத்தின் இசையமைப்பாளர் தொடர்பில் எதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. அதன் அடிப்படையில் சமூக ஊடகப் பதிவில் பகிரப்பட்ட போஸ்டரானது எடிட் செய்யப்பட்ட ஒன்று என்பதனை அறிய முடிந்தது. மேலும் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 19ஆம் திகதி வெளியாக உள்ள Avatar Fire and Ash திரைப்படத்தின் ட்ரெய்லர் கடந்த ஜூலை மாதம் 28ஆம் திகதி வெளியாகியிருந்தது. அதனை நாம் ஆய்வு செய்த போது அதிலும் இந்த திரைப்படத்திற்கான இசையமைப்பாளர் குறித்து எதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. எனவே அவதார் திரைப்படத்தின் மூன்றாம் பாகத்திற்கான இசையமைப்பாளர் தொடர்பில் நாம் தொடர்ந்து ஆராய்ந்த போது Simon Franglen இதற்கு இசையமைத்துள்ளார் என்பது எமது ஆய்வுகளில் கண்டறியப்பட்டது.